Hi friends, welcome to Samsasi channel. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு ஃப்ரூட்ஸ் ஜூஸ் சாப்பிட்லான்னு தான் போனோம். அங்கே போய் பார்த்தா ஒரு ஃப்ரூட் ஜூஸ் ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த ஜூஸாக இல்லை அது தனியானே தெரியல. அதனால் நான் ஒன்று பிளான் பண்ணேன், நம்ம வீட்டில் வாங்கிட்டு போய் இனிமேல் ஜூஸ் போட்டுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டீஸுங்கெல்லாம் கூட வந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து மம்மி எனக்கு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் சரி நடங்க போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஸ்நாக்ஸ் ஷாப் கூப்பிட்டு போனேன். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ஸ்வீட்ஸ்னால் அவ்வளோவா எனக்கு பிடிக்காது. ஆனால் இருந்தாலே நம்ம குட்டி பாப்பா பார்த்திங்கன்னா நிறையா ஸ்வீட்ஸ் சாப்பிடுவா. லட்டு, ஜாங்கிரி, பால்கோவா அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா அவள் லைக் பண்ணுவாள். நம்ம தான் ஐஸ்கிரீம் பைத்தியமாச்சே, ஐஸ்கிரீம் பாக்ஸை பார்த்தோன்னே ஓடி போய் அங்கே நின்றுட்டோம். எனக்கு பிடிச்ச கோன் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் குட்டி பாப்பா பார்த்திங்கன்னா மம்மி எனக்கு வேறு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு சொன்னால், சரி உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அவள் பார்த்திங்கன்னா அருண் ஐஸ்கிரீம் தான் கேட்டால் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காரம் நமக்கு தான் முறுக்கு மிச்சரெல்லாம் சரி வீட்டில் டிவி பார்த்துட்டே ஏதாச்சும் சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு நான் எனக்கும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கினேன். என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு, மிச்சர், சிப்ஸு, அப்புறம் அதிரசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிக்குங்கிறத விட என் பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவளுக்கு அதிரசம் வாங்கிட்டு அமௌண்ட் கொடுத்துட்டு நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் திங்க் பண்ணேன், நம்ம இவ்வளோ ரேட் கொடுத்து நம்ம ஜூஸ் சாப்பிட்ணுமா, நம்ம வீட்லேயே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஃப்ரூட் ஜூஸ் போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஃப்ரூட் ஷாப் போனோம். ஃப்ரூட் ஷாப் போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. நிறையா பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் பீஸாகவும் கிடச்சிது அங்கே. கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா முலாம்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், அப்புறம் பார்த்திங்கன்னா பனானா, ரெட் பனானா எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. சரி என்ன வாங்குறதுன்னு எனக்கே ரொம்ப குழப்பமாக இருந்தது. இப்போ நமக்கு என்ன தேவையோ அந்த பொருளை மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணேன். ஆரஞ்சும் பார்த்திங்கன்னா நமக்கு கோல்ட் ஆகிறதுனால டாக்டர் வந்து நம்மளை ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆரஞ்சு பழம் வாங்கினேன். மாம்பழம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா அது எல்லாமே கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் பழுக்க வச்சிருந்தனால அதுவும் வேணான்னு சொல்லிட்டு நான் கேன்சல் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு நல்லா இருந்தது. நான் அப்புறம் சரி வேண்டாம் மாதுளம்பழமே வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் வாங்க எடுக்க ஆரம்பித்தேன். மாதுளம்பழம் பார்த்திங்கன்னா தங்கம் கூட வாங்கிடலாம் போல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மாதுளம் ஃப்ரூட்ஸோட ரேட் தான் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. ஆப்பிள் ஒரு கிலோ பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா, மாதுளம்பழம் பார்த்திங்கன்னா ஒன் கேஜி பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா சொன்னாங்க. ஸோ நமக்கு ஒன் கேஜி மாதுளம்பழமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் கேஜி மாதுளம்பழம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் கிரேப்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ரொம்ப கருப்பு கலராக இருந்தது பார்க்கவே. அது பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் பழம்னு நினைக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்தது. ஒரு கொஞ்சம் மட்டும் ஒரு ஹாஃப் கேஜி மாதிரி ஒரு திராட்சை பழம் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கலான்னு பார்த்தேன். திராட்சை பார்க்கவே அழகான்னு சொல்லிட்டு அதை எடுத்து பார்த்துட்டு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பில் கொடுத்துட்டு சரி வீட்டுக்கு போவோமேன்னு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு வேலை ஒன்று நமக்கு நடக்க வேண்டியதாக இருந்துச்சு.
The next day.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொட்டை மாடியில் போயிட்டு லைவ் போட்டுட்டு இருந்தோம் இல்லைங்களா, வீட்டில் டவர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேமிலிஸான ரியான் பார்த்திங்கன்னா அவங்க நைஜீரியாவில் இருக்காங்க. அவங்க அமௌண்ட் நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. WiFi வாங்கிக்கோங்க சசி அப்படின்னு சொல்லிட்டு WiFi வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்க பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே தான் ஃபிட் பண்ண வர முடியும் மேம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே பரவாயில்லைங்கன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை மட்டும் சென்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்துட்டு அவங்க கால் பண்ணாங்க. சரி போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாமே செட் பண்ணாங்க. ஒய்ஃபையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம மொட்டை மாடியில் வீட்டிலேருந்து வெளியே போய் மொட்டை மாடியில் போனாலே WiFi கனெக்ட் கிடைக்குது. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வீடியோ பண்ணுறதுன்னா எதுக்காக இருந்தாலும் நம்ம மொட்டை மாடிக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ நமக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் எந்த இடத்துல நின்றுட்டு நம்ம வந்து வீடியோ ஆன் பண்ணாலே வீடியோ கேட்சபிள் ஆகுது. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பாஸ்வேர்டு அப்படி இப்படிலாம் ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு எதுவுமே புரியலை. பெரிய பாப்பா கிட்டே நீ எல்லாமே பார்த்துக்கோ, எனக்கு எதுவுமே புரியல, நீ தெரிஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன். ஓகே மாமி நான் எல்லாமே பார்த்துக்கிறேன், கேட்சப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டா. அவங்க பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிவிட்டு ஏதோ சோத்துலலாம் ஹோல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஏர்டெல் அப்படி இப்படின்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ தான் வாங்கலான்னு இருந்தேன். ஜியோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜி ஆல்ரெடி நான் ஜியோ சிம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, டவரும் கிடைக்கல, ரொம்ப ஏமாத்தெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஏர்டெல் நான் வாங்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் சிம் கார்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏர்டெல் தான் மாற்றலான்னு இருக்கேன். அவங்க எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒரு டைம் செக் பண்ணி பார்த்தாங்க, என்னென்ன சேனல் வருது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என் வீடியோ வந்து டிவியில் வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. என்னடா நம்ம வீடியோலாம் கூட டிவியில் பார்க்க முடியுமாங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Okay bye.